Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நேற்று ரெண்டு மேட்ச் நடந்ததில் ஒன்று ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். சந்திரன் ரஞ்சித்தோட பர்ஃபார்மன்ஸை பற்றி பார்க்கலன்னா போய் டக்குன்னு பார்த்துருங்க அதை. ஹரியானா ஸ்டீலர் ஜெய்ப்பூர். இப்போ என்ன பேச போகிறேன்? Puneri Paltan versus U P Yoddha. Yes, match start ஆகிறதுக்கு முன்னாடி வேறு ஸ்டேஜில் நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. அதையும் சேர்த்து இதுலேயே சொல்லிடுறேன் என்ன சொன்னாங்கன்னு. அண்ட் உங்களுக்கு தெரியும், மேட்ச் தோத்துட்டாங்க. Hard luck. Puneri Paltan forty, U P Yoddha முப்பத்தொன்று, ஒம்பது பாயிண்ட் டிஃப்ரென்ஸ். அதனால ஒரு பாயிண்ட் கூட யூபி யோதா கிடைக்கல. புனேரி பல்தன் அன்பீட்டபிள், எட்டு ஜெயிச்சிட்டாங்க ஆல்ரெடி, நாற்பத்தோரு பாயிண்ட் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்காங்க. யூபி யோதா மூணு தான் ஜெயிச்சிருக்கு, இருபத்தோரு பாயிண்ட் பத்தாவது ரேங்க்கு. நமக்கு அவங்களுக்கு பின்னாடி தான் நம்பர் இருக்கும், தலைவாஸ் அண்ட் தெலுங்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் நல்லா பேசினார் பர்தீப் நர்வால் ஸ்டேஜில். பட் அது மேட்டில் காட்ட முடியல. Because Pardeep Narwal ஆறு பாயிண்ட் தான் எடுத்தார் நேற்று. அவங்க இன்னொரு ரைடர் யாரோ ககானா கவுட், அவர் ஒரு நாலு பாயிண்ட்டு. டிஃபென்ஸ் ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்க. சுமித் ஒரு ஆறும், நிதின்குமார் ஒரு அஞ்சு பாயிண்ட்டு. அப்புறம் சப்ஸ்டிடியூட்டாக வந்த ரெண்டு ஆல்ரவுண்டர் விஜய் மாலிக் ரெண்டு பாயிண்ட்டு, நிதின் பான்வர் நினைக்கிறேன் ஒருத்தர் மூணு பாயிண்ட்டு. எல்லாத்தோட மெயின் இவங்களுக்கு பிரச்சனை எங்கே ஆகுதுன்னா சுரேந்தர் கில்லோட இன்ஜுரி. அவர் இல்லாதனால தான் ரொம்ப பாயிண்ட்ஸு மிஸ் ஆகுது. இது அவங்களோட பர்ஃபார்மன்ஸு. இன்னும் அஸ்லாம் இனாம்தார் டீம் பார்த்தீங்கன்னா புனேரி பல்தன் அன்பீட்டபிள், கேப்டன்ஸ் நாக்கு பதினோரு பாயிண்ட் எடுத்துட்டார் அவர். மோஹித் கோயத் நினைக்கிறேன் அவர் ஒரு அஞ்சு, அபினேஷ் நடராஜன் ரெண்டு பாயிண்ட் கண்டினியூஸாக விளாட்றாரு. அப்போ ஆல் சியானே ஷாதுலு, அதை பற்றி நான் சொல்ல வேணாம், எல்லா மேட்ச்லுமே பர்ஃபார்ம் பண்ணுற ஏழு பாயிண்ட் அவர். ஆகாஷ் ஷிண்டே ஒரு அஞ்சு பாயிண்ட், அவர் ஒரு ரைடர் நினைக்கிறேன் அவங்களுக்கு எடுத்தது இதுதான் அவங்க. But it was easy win தான் நம்ம சொல்கிறோம். Forty is to thirty one. இவராலே ஒன்றும் பண்ண முடியல பர்தீப் நர்வாலால். ரைட், இப்போ மேட்ச் ஆகிறதுக்கு மா ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் பேசுனாங்களா, என்ன சொன்னாங்கன்னு கேட்குறேன். ஏன்னா ஷாதுலு புனேரி பல்தன் சார்பில் ஷாதுலுவும் யூபி சார்பில் சா இவர் வந்திருந்தார் பர்தீப் நர்வால். ஸோ ஷாதுலு என்ன கேட்டாங்கன்னு நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. அவருக்கு ஷாதுலு ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் கேட்டார். So Shadulu, unbelievable, what makes you perform so special Puneri Paltan கேட்டார். அன்பு நம்பவே முடியல, இவ்வளோ பிரமாதமாக விளையாடுறீங்களா, என்ன ஸ்பெஷல், ஏன் இப்படி இவ்வளோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் கேட்டப்போ அவர் சொன்னார், we are in a good position in the league table, we want to win this season, we don't have any problem or tension, we are here to win. நாங்கள் நல்ல பொசிஷனில் இருக்கோம் லீக் டேபிளில், நாங்கள் ஜெயிக்க தான் இங்கே வந்திருக்கோம், இந்த சீசன் நாங்கள் ஜெயிக்கணும், நாங்கள் எங்கள் டீமில் எந்த ப்ராப்ளமோ ஒரியோ டென்ஷனோ இல்லைன்னாரு. அப்புறம் கேட்டார், நீங்கள் வந்து பர்தீப் நர்வால் ரெக்கார்ட் பிரேக்கருக்கு எதிராக நீ இன்னைக்கு விளையாட போகிற, how prepared அவர், எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குன்னு கேட்டார். You are playing against the record breaker Pardeep நர்வால்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார் ஷாதுலு. Everyone knows Pardeep Narwal is the record best raider. எல்லாருக்கும் தெரியும் பர்தீப் நர்வால் தான் best raider. On the mat I don't கேர்ன்றார். மேட்டுக்கு வரும்போது I don't care இந்த நேம்லாம் சிரிச்சுக்கிட்டே தான் சொன்னார். ஆம்பாத்தில் சொல்ல தமாஷா. And I'm also best defender, நானும் பெஸ்ட் டிஃபெண்டர் தான், ஐ கேட்ச் சிரிச்சார். நல்லா அவர் பிடிச்சிருவார், நானும் பெஸ்ட் டிஃபெண்டர் தான். நல்லா இருந்தது அவர் சொன்னது. நம்மள்ட்ட ஒரு பர்தீப் நர்வாலை கேட்டாங்க ஹிந்தியில் தான். ஸோ கடகன்னு கேள்வியை சொல்லிட்டு அப்புறம் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். लास्ट मैच आपका होम लेग में हाउ कैसे करने वाले हैं आप, और யுவர் आपका बेस्ट परफॉर्मेंस हो होम मैच में ही आया, ट्वेंटी वन पॉइंट्स लिए, ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்களா? அவர் சொன்னார், எஸ், இது வெரி இம்பார்ட்டன்ட் ஹோம் லெக் ஜெயிக்கிறது. இது லாஸ்ட் மேட்ச் எனக்கு தெரியும். இந்த மேட்ச் ஜெயிச்சாகணும், எனக்காக மட்டும் இல்லை, டீமுக்காக மட்டும் இல்லை, ஃபேன்ஸ்க்காகவும் ஜெயிக்கணும். பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு நல்லா போகல ஹோம் லெக்கில் நொய்டாலன்னாரு. அண்ட் நீ தான் அவங்க பெஸ்ட் பர்ஃபார்மர் இந்த ஹோம் அட் ஹோமில் இருபத்தொரு பாயிண்ட் எடுத்தீங்க. ஈவன் தோ அந்த மேட்ச்சில் பதினஞ்சு நிமிஷம் வெளில இருந்தேன்னார். பதினஞ்சு நிமிஷம் வெளில இருந்து இருபத்தொரு பாயிண்ட் எடுத்து அதை பற்றி என்ன சொல்கிற அப்படின்னாரு. சப்போர்ட் ज़रूरी है, you know ride में पहली बात डिफेंस भी ज़रूरी है हमारा. அதான் ரைடில் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். எல்லாத்தோட மேலே டிஃபெண்டர் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். எப்போதுமே அது சொல்லுவார் defender, which is a fact also. கண்டிப்பாக டிஃபெண்டர் ஜரூரியே. அதுவும் எங்களுக்கு கை கொடுக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ண முடியும், நான் மட்டும் இருபத்தொரு பாயிண்ட் என்ன படுத்து என்ன பண்ணுறது எப்போதும் சொல்கிறது தான் சொன்னார். அப்புறம் கடைசியாக கேட்டார், பிரதீப் பிரதீப் நர்வால் ஏ கேதியாக்கி ஃபரக் நை படுத்தா மே மேபி பெஸ்ட் டிஃபெண்டரும் ஷாதுரு சொல்கிறாருன்னாரு. அதான் ஷாதுரு சொன்னார், இவர் பெஸ்ட் ரைடராக இருந்தால் என்ன, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, மேட்டில் அதை பற்றி கவலை இல்லை, நானும் பெஸ்ட் டிஃபெண்டர் தான் உனக்கு சேலஞ்ச் பண்ணுறாரு, என்ன நினைக்கிறேன்னு கேட்டார். அவங்க அவருக்கு முன்னாடி தான் கேட்டார், ஷாதுலுக்கு முன்னாடி. அவர் சிரிச்சிட்டே சொன்னார், கோஷிஷ் கரேங்க ஷாதுலுக்கோ பார் ரக்னேக்கு ஜித்னி தேர். அதாவது நான் ரொம்ப ட்ரை பண்ணுறோம், ஷாதுலு சியானை எவ்வளோ நேரம் வெளில உட்கார வைக்க முடியுமோ அவ்வளோ நேரம் உட்கார வைக்க நாங்கள் ட்ரை பண்ணுறோம். நாங்களும் we will give our hundred percent, will try and keep him out. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் வெளில உட்கார வைக்க ட்ரை பண்ணோன்னாரு. மேட்ச் ரிசல்ட் பார்த்தீங்க, தோத்துட்டாங்க. அவர் ஏழு பாயிண்ட் தான் எடுத்தார். பட் அஸ்ராம் அந்த பதினோரு பாயிண்ட். யூபி சைடு யாருமே சூப்பர் டென் எடுக்கவே இல்லை. யாராவது ஒருத்தர் சூப்பர் டென் எடுக்கணும், நான் மூணு ரைடரும் ஆளுக்கு ஏழு எட்டுன்னு எடுக்கணும். It's not working. பத்து பதினொன்று பன்னெண்டு என்னத்தை சொல்கிறது, யூபி தமிழ் தலைவா தெலுங்கு டைட்டன்ஸ். தமிழ் தலைவா நம்ம டீமு, யூபி தான் பர்தீப் நர்வால், தெலுங்கு தலைவர் பவன் ஷெராவத். அதெல்லாம் பிக் பிக் நேம்ஸ் எல்லாம் பின்னாடி இருக்கும். நவீன் எக்ஸ்பிரஸ் இன்ஜுரி பற்றி நிறைய பேர் கேட்டீங்க, செக் பண்ணிட்டு இருக்கேன். லேட்டஸ்டாக நியூஸ் வந்தால் டக்குன்னு உடனே ஒரு வீடியோ போட்டுறேன். அப்டேட் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்க கருத்து எது வந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.